வந்து
நீ திருந்துற வரைக்கும் சொல்லினே இருப்பான். நீ திருந்தலையா?
கேள் கஞ்சா அடிக்கிறத காட்டினே இருக்கான். எந்த ஹாலிவுட் படத்துல காட்டுறான்?
படத்துல ஓவர் புகை. இவன் தான் ஊதுறான்னு நினைச்சேன்.
விஜய் எப்படி நடக்கிறாரோ அப்படி நடக்கணும்னு ஆசைப்படுவான். அஜித் எப்படி ஃபைட் போடுறாரோ அப்படி ஃபைட் போடணும்னு ஆசைப்படுவான். கிசா வரைக்கும் வந்துட்டார். படத்துல வந்து திடீர்னு தேட்டர்ல பார்த்தா புகையா இருக்கு. சினிமாவை சினிமாவா பாருங்க, சினிமாவை சினிமாவா பாருங்க, அப்படிலாம் பார்க்க முடியாதுங்க. எப்படின்னா அவர் வந்து எடுத்தாருன்னா ஹை பட்ஜெட்ல போயிடுவாரு, எராயின் கொக்கைன் அந்த மாதிரி போயிடுவாரு. இது அவர் ப்ரொடக்ஷன்றனால கொஞ்சம் லோ பட்ஜெட்ல இறங்கி டிரெக்டர்ஸ்க்கு ஒரு ரிக்வஸ்ட் தான். எம்ஜிஆர் என்ன பண்ணாரு? கதையில கருத்துக்களை சொல்லியிருப்பாரு. ஒரு பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட், ஒரு சீன், ரெண்டு சீன், மூணு சீன் வைங்க. உரியடி ஒன்னும் உரியடி டூவும் பக்காவா ஒரு சோஷியல் மெசேஜை டெலிவர் பண்ணிருப்பாரு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் வச்சுங்களா. அந்த அதுக்காக தான் என்ன முன்னாடி படம்லாம் பாஸ்ட் படம் ரொம்ப நல்லா இருக்கும், அது பார்த்து வந்தோம். பட் ஆனால் இதில் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டு. அதில் வர ஜோசப் கேரக்டரு பயங்கரமாக இருக்குது. சண்டைலாம் போட மாட்டாப்புல ஆள். அந்த பார்வை அந்த ஒரு மாதிரி பண்ணுறதுலாம் உங்கள் பக்கத்து யாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஃப்ரெண்ட்ஸில் அந்த மாதிரி ஒருத்தர் இருப்பான். எல்லா ஃப்ரெண்ட்ஸில் அந்த ட்விஸ்ட் அடிக்கிற ஒருத்தர் இருப்பான் பாருங்கள். அந்த அவனெல்லாம் காட்டுது, வர நினைவுபடுத்துது. அதனால பண்ணிக்கிறாங்க. பட் படத்தில் ஓவர் புகை. இவன் தான் ஊதுறான்னு நினச்சேன், அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு புகை.
லோகேஷோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன், அவங்களோட தயார் ஃபர்ஸ்ட் தயார் பண்ணி வர படம்.
ம்
ஓகேவா?
இல்ல இல்ல அது கிளீனா அவரோட ப்ரொடக்ஷன் தெரிஞ்சிச்சு.
இல்லை ப்ரொடக்ட் க்ளீனாக தெரிஞ்சிச்சு.
அது எப்படின்னா அவர் வந்து எடுத்தாருன்னா ஹை பட்ஜெட்ல போயிடுவாரு, எராயின் கொக்கைன் அந்த மாதிரி போயிடுவாரு. இது அவர் ப்ரொடக்ஷன்றனால கொஞ்சம் லோ பட்ஜெட்ல இறங்கி கிசா வரைக்கும் வந்துட்டார். படத்துல வந்து திடீர்னு தேட்டர்ல பார்த்தா புகையா இருக்கு. என்னடா புகையாகுதுன்னு பார்த்தா ஸ்க்ரீன்ல இருந்து வந்துன்னு இருக்கு. அந்த மாதிரி இருக்கு. த்ரீ டி கிளாஸ் குத்துருந்தாங்கன்னு நினச்சிக்கோங்க, எனக்கு நான் அப்படியே மயக்கம் போட்டு உருட்டு இருப்பேன்.
ஆமாம், வேற ஆகிப்போச்சு.
ஃபுல்லா ஊதுறான் ஊதுறான் ஊதுறான். நான் ஒரே ஒன்று கேட்டுக்கிறேன், இந்த கஞ்சாலாம் எராயின்லாம் கொக்கைன்லாம் எங்கே நிறையா இருக்கும்? எங்கே நிறையா இருக்கும்?
ஃபாரின்
ஃபாரின்ல தானே. எந்த ஹாலிவுட் படத்துல உங்களுக்கு நர்வ்ஸ்ல ஏத்துறத காட்டினே இருக்கான், கஞ்சா அடிக்கிறத காட்டினே இருக்கான்? எந்த ஹாலிவுட் படத்துல காட்டுறான்? காட்டவே மாட்டான். ஆனா நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி தான் ஃபுல்லா கொஞ்சம் நான் டிரெக்டர்ஸ்க்கு ஒரு ரிக்வெஸ்ட் தான். நீங்க சும்மா சொல்லுவீங்க சினிமாவை சினிமாவா பாருங்க, சினிமாவை சினிமாவா பாருங்க, அப்படிலாம் பார்க்க முடியாதுங்க. நம்ம ஜென்ரேஷனை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம க்ரௌட் யார் தெரியுமா? விஜய் எப்படி நடக்கிறாரோ அப்படி நடக்கணும்னு ஆசைப்படுவான். அஜித் எப்படி ஃபைட் போடுறாரோ அப்படி ஃபைட் போடணும்னு ஆசைப்படுவான். ஹீரோஸ் எப்படி பேசுறாங்களோ அப்படி பேசணும்னு ஆசைப்படுவான். இந்த மாதிரி க்ரௌடை வச்சுக்கிட்டு உள்ள ஒன்றும் இல்லை. ஹீரோ ஒரு அஞ்சு வாட்டி சிகரெட்டு கூட கிடையாது, கிஸ் அடிக்கிறார்.
பெரிய டம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்றேன், சிகரெட் அடிக்கிற ஒரு பையன் உள்ள வரான். அவன் இது வரைக்கும் கஞ்சாவே பார்த்தது இல்லைன்னு வச்சுக்கோங்க. அங்கே லோடிங் பண்ணுறது, சிகரெட்டை பிரிச்சுட்டு அதுக்குள்ள ஸ்டஃப் பண்ணுறதுலாம் காட்டுறாங்க. அவனுக்கு புதுசாக தோணாதது, ஏ என்னடா இது ஏதோ புதுசாக பண்ணுறாங்களே, நம்ம வெளியில போய் ட்ரை பண்ணோம்னு நினைப்பானா நினைக்க மாட்டானா? நினைப்பான்ல. அப்போ அதை தப்புக்கு அவனை ஈட்டுன்னு போறீங்களே நீங்க. இந்த மாதிரி சீன்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்கன்ற. சரி, பீர் குடிச்சாச்சு, சிகரெட் அச்சாச்சு, கிஸ்ஸா போட்டாச்சு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு என்ன தெரியுமா பண்றீங்க?
பாட்டில்
அந்த பாட்டில் இருக்கும்ல, பாட்டில் வச்சு ஊதுவாங்களே, ரெண்டு வாட்டி காட்டுறீங்க. இதெல்லாம் ஏன் காட்டுறீங்க? நான் டிரெக்டர்ஸை கேட்குறேன், உங்க கதை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, கதை மேல நம்பிக்கை இருக்குல்ல, கதையை எடுங்க. இந்த மாதிரி சீன்ஸ் சரி பா நான் அந்த ஏரியாவை காட்டணும்னா இப்படி தான் காட்டணும் அப்படின்னு சொல்றீங்களா? ஒரு வாட்டி காட்டு, ரெண்டு வாட்டி காட்டு, கண்டினியூஸா காட்டிட்டே இருக்கிறீங்க. அது ஹீரோவே ஒரு அஞ்சு வாட்டி பிடிச்சிட்டாரு இதை. நான் கீழே இனிமேட்டு என்ன தெரியுமா பண்ணணும், சிகரெட் ஸ்மோக்கிங் போடாதீங்க. சென்சர் போர்டு இதை அளவே பண்ணக்கூடாது சட்டப்படி. எனக்கு சிகரெட் ஸ்மோக்கிங்னு போடாம, cigarette smoking is injurious to health வரல, அந்த படத்தெல்லாம் மாற்றி கிஸ்ஸா ஸ்மோக்கிங்னு போ மாத்திருங்க. அந்த மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க படத்தை. படம் நல்லா தான் இருக்குது, ஒன் டைம் வாட்சபிள். இந்த மாதிரி சீன்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பர் எக்ஸ்ட்ராடினரி, உங்களுக்கு சினிமாட்டோகிராஃபி பக்கா. செல்வராகவனும் நம்ம வெற்றிமாறன் சாரும் எப்படி எடுப்பாங்களோ படத்தை அந்த அளவுக்கு சூப்பராக எடுத்திருக்காங்க. பட் இந்த மாதிரி சீன்ஸை நான் வந்து விஜய் கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல, vijaykumar கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல.
vijaykumar சொல்லுப்பா, அப்புறம் வேற என்ன சொல்லிட்டு போறானுங்க.
ஏன்னா உரியடி ஒன்னும் உரியடி டூவும் பக்காவாக ஒரு சோஷியல் மெசேஜை டெலிவர் பண்ணிருவாரு.
வேணாம் வேணாம்,
ஸோ இந்த மாதிரி சீன்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணி, it's request தான், டிரெக்டர் சொல்லலாம் என்னால் அப்படி எடுக்க முடியாதுன்னு. ஒரு சீன் போட்டுக்கோ, ரெண்டு சீன் போட்டுக்கோ, அதே மொத்தமாக போட்டு படத்தை நாஸ்தம் பண்ணுறாத. சூப்பர் படம், சூப்பர் கதை, இந்த கஞ்சா சீன்ஸ் எல்லாம் போட்டு ஃபேமிலி ஆடியன்ஸை வர விடாம பண்ணிட்டீங்க, வேற எதுவும் கிடையாது. Thank you.
இந்த படத்தின் மூலமா இளைய தலைமுறைக்கு என்ன சொல்ல வராங்க?
ஒன்றும் சொல்ல வரல, கெட்டு போக போறீங்க. படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் கெட்டு போயிடுவீங்கன்ற நிலைமையில இருக்குது படம்.
அவ்வளவுதான்.
அப்படி பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்றேன். சினிமாவை சினிமாவை பாருங்கன்னு சொன்னீங்கன்னா யாருமே அரசியலுக்கு வராதீங்க, சினிமாலே இருந்திருக்கும்.
இது அது யாரு சொல்றேன்னா உங்களுக்கு தெரியும். இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அது அதெல்லாம் தப்பு இல்லை. அதாவது நம்ம லியோ படத்துல பார்த்தீங்கன்னா இந்த lokeshkanagaraj இருக்காரு பார்த்தீங்களா, அவரை வந்து அந்த விஜய் அந்த விஜய் கவுத்துட்டாரு, இந்த விஜய் காப்பாத்திட்டாரு, அவ்வளவுதான். ஓரளவு காப்பாத்திட்டாரு.
லோ பட்ஜெட்லயே அதே கொக்கை நேரம்னு போய் கவுத்து விடாம சிகரெட்டு, பீரு, கிஸ்ஸா, அந்த வாட்டர் பாட்டிலு இதை வச்சு காப்பாத்திட்டான்.
ஆமா, பாட்டில்
நான் ஐயோ எனக்கு சுத்தமா புரியலங்க, இப்படிலாம் எடுக்காதீங்க தயவு செய்து. ஒரு ஒரு ஜென்ரேஷனை ஸ்பாயில் பண்றீங்க நீங்க. நான் தான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டேனே, அப்படி எடுக்காதீங்க.
சரி எடுத்துட்டாங்க, இப்ப என்ன பண்றது? படம்
நான் வர பிற்காலத்துல பிற்காலத்துல வர டேரக்டர்ஸ் சொல்றேன், இந்த மாதிரி சீன்ஸ் சரி ஒன்னு போடுங்க, ரெண்டு போடுங்க, கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ண முடியலன்னா ஒன்னு ரெண்டு போடுங்க, அதே மொத்தமா போடாதீங்கன்ற ஜென்ரேஷன் கெட்டு போயிடுவாங்க.
எடுத்துட்டாங்கன்னா என்ன, போய் பாருங்க போயிட்டு
நீங்க சினிமாவும் மீடியாவும் சரி, நான் ஒன்னு சொல்றேன், நீங்க ஜென்ரேஷனை நல்ல பாதையில எடுத்துட்டு போகணும், நல்ல கதைகளை எடுங்க. எவ்வளவு கதை இருக்குது, நான் கஞ்சாலேயே தான் உருட்டின்னு இருப்பேன்னா எடுக்காதீங்க தயவு செய்து.
ஏங்க நீங்க பண்ற தப்ப தானே காட்டுறாங்க, புதுசா எதுவும் காட்டலையா?
எங்க பண்றது? அதுக்குன்னு காட்டினே இருப்பியா?
அதை காட்டி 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 ஜாஸ்தி ஆகுறீங்களே.
அடிக்காதுன்னு அடிக்க வைப்பீங்களா நீங்க? அடிக்காதுன்னு அடிக்க வைப்பீங்களா?
ஆஹ் அததான்.
என்ன இது? இதெல்லாம் தப்பு இல்லையா தலைவா? ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு பாட்டில ஊத்திக்கிட்டு இருக்கான் ஒருத்தன், கடுப்பாகாம ஆவாதா?
ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி சீன்ஸ்லாம் நான் ஏத்துக்கவே முடியாதுங்க. அதை அட்லீஸ்ட் கொஞ்சம் பிளர் பண்ணணும், எதுனா பண்ணணும். சரி, ஸ்கூல் யூனிஃபார்ம் ஏன் தரீங்க? அப்போ ஸ்கூல் பசங்க அப்படிதான் உட்காந்து அடிஷன் இருக்கானுங்க அப்போ பாட்டிலில் போட்டு
அடிச்சுக்கிறாங்களா?
வடச்சென்னை முத்திரை குத்துற மாதிரி ஒரு படம்.
அந்த
மேபி இருக்கு, அப்படியே முத்திர குத்தலாம். ஆனா ஒரு ஒரு பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட், ஒரு சீன், ரெண்டு சீன், மூணு சீன் வைங்க, அதே போட்டு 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 வில்லன் பிடிக்கலாங்க, வில்லன் கூட இருக்கிறவங்க பிடிக்கலாங்க, ஹீரோவே பிடிச்சுன்னு அப்புறமா என்ன எனக்கு?
ஹீரோ
ஏங்க விஜய் பிடிச்சா ஏத்துக்கிறீங்க, இவர் பிடிச்சா ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க.
விஜய் பூச்சா நாங்க ஏத்துக்கலங்க, விஜய் பூச்சா நாங்க ஏத்துக்க மாட்டோங்க.
என்னங்க நீங்க?
ஏங்க
அவர் அரசியலுக்கு வராருங்க, எப்படிங்க நான் ஏத்துப்பேன்?
அதுதான் சொல்றேன், சினிமாவை சினிமாவா பாருன்னு சொல்றவங்க சினிமாலேயே இருந்துருங்க, வேற எங்கேயும் வர அரசியலுக்கு வரக்கூடாது.
அவர் சினிமால பிடிக்கல. அதே டைலாக் நீங்களே சொல்லிட்டு ஏன் இதெல்லாம் வைக்கிறேன்னு ஏன் கேக்குறீங்க?
ஏன் கேக்குறது என் கடமைங்க.
அதை தான் அரசியலுக்கு வராம வச்சுட்டு போங்க. நீங்க நாளைக்கு வந்து நல்லது சொல்றேன் கருத்து சொல்றேன்னா வரக்கூடாது வெளியில.
அது சினிமாங்க, அரசியலுக்கு வந்து அவர் பிடிக்க மாட்டாரு.
ஆ
சினிமாலேயே ஆடியன்ஸை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், எம்ஜிஆர் இருந்திருப்பாரு. எம்ஜிஆர் என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
கதைகள்ல கருத்துக்களை சொல்லியிருப்பாரு, ஒன்னு ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அவர் உட்காந்து கஞ்சா ஆச்சுன்னு சிகரெட் குச்சின்னு ஆல்கஹால் குச்சினா சுத்தி இருந்தாரு இல்லையே.
எவ்வளவு நாள் தான் கருத்து சொல்லிட்டே இருக்க முடியும்?
ஆ நீ திருந்துற வரைக்கும் சொல்லினே இருப்பான்.
அப்போ வந்து
நீ திருந்தலையா நீ அவ்வளவுதான்.
கேள்வி கேட்கிற நீ திருந்தணும் ஃபர்ஸ்ட்.
ஆமா
இந்த கேள்வியை போயிட்டு என்ன செய்யணும், இந்த டிரெக்டர் கிட்டயோ ப்ரொடியூசர் கிட்டயோ, ஏங்க இவ்வளவு சீன்ஸ் வச்சிருக்கீங்களே கொஞ்சம் நியாயமா, உங்களுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸே தேவையில்லையா?
ஏங்க
அப்போ ஃபேமிலி ஆடியன் இப்போ ஒரு படம் வெற்றி அடையணும்னா ஃபேமிலி ஆடியன்ஸும் வேணும்.
அதுவும் ஜூம் பண்ணி காட்டுறீங்க குத்துறானே
நீங்க போட்ட படத்துக்கு ஒரு எயிட்டீன் பிளஸ் தான் வருவான். ஃபேமிலி ஆடியன்ஸ் எங்க ஒரு அப்பா அம்மா தன் குழந்தைங்களோடயோ இல்ல பையனோடயோ ப பன்னெண்டு வயசு பையன் பதினஞ்சு வயசு பையனோட வந்து பார்க்கவே முடியாது இந்த படம். ஏன்னா பயப்படுவாங்க, ஐயோ சிகரெட் பிடிப்பானோ கஞ்சா பிடிப்பானோ நாளைக்கு பயம் வந்துடும். பேரண்ட்ஸை பயமுறுத்தி அனுப்பிடுவீங்க போல. அந்த மாதிரி எடுக்காதீங்கன்னு தான் சொல்றேன்.
தலைவா எனக்கு vijaykumar புடிச்சிக்கு தலைவா, ஒன் டைம் பார்க்கலாம், நூத்தி அறுபது ரூபா வேஸ்ட் ஆகாது, அவ்வளவுதான். ஆனா இது கஞ்சா வேணாம்.